வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரேகா இன்சைட்ஸில் வந்துட்டு ஒரு ஜென்ரலான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதன் வரிசையில் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the parents வந்துட்டு எங்ககிட்ட கேட்குற கொஸ்டின் வந்து, என்னுடைய பொண்ணு வந்து நீட் எழுத போகிறா, இல்லை என்னுடைய பையன் நீட் எழுத போகிறான், இதில் வந்து அவனுக்கு டாக்டர் ஆகிற வாய்ப்புகள் இருக்கான்ற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதற்கான ஒரு விளக்க வீடியோ தான் இன்னைக்கு நம்ம போடலான்னு இருக்கேன். ஸோ டாக்டர் ஆகிறதுக்கு வந்து நிறைய காரணிகள் இருக்குது. இந்த காரணிகள் வந்துட்டு கேதோட ஆதிக்கம் எப்படி இருக்குன்றதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னைக்கு பார்க்கலாம். யூஸ்வலாக கேதுனாவே எல்லாரும் வந்து பிரச்சனை குறிக்கிற ஒரு கிரகமாச்சு. அது எப்படி வந்துட்டு மருத்துவத்தில் வந்துட்டு இன்வால்வ் ஆகுதுன்றதை நம்ம இப்போ டீகோட் பண்ணலாம் நேர்களே. ஆறாவது இடம் என்பது பார்த்தீங்கன்னா நோய் நொடி வம்பு வழக்கு இது எல்லாம் சொல்ற இடம் தான் ஆறாவது இடங்க. அந்த இடத்துல கேது மாதிரி ஒரு பிளானட் வந்துட்டு இருக்கும்போது அந்த அந்த யூஸ்வலாக கேது என்னன்னா டீப் நாலேஜை கொடுக்குறாரு, ஒரு அந்த இடத்துக்கான ஒரு டீப் நாலேஜை கொடுக்குறது. ஸோ யூஸ்வலாக ஆறாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால என்னன்னா இவருக்கு அந்த நோயோட தன்மைகளை வந்துட்டு பற்றி டீப் நாலேஜை கொடுக்க தான் செய்கிறாங்க. ஸோ மோஸ்ட்ல கேது வந்துட்டு ஆறாவது வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு ஏதோ ஒரு மெடிக்கல் துறையில வந்து போக தான் செய்கிறாங்க. அதாவது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட், அந்த நோயோட தன்மை இல்லை நோய் தீர்க்கிறதுக்கான ஒரு நிவாரண மருந்துகளை கண்டுபிடிக்கிற ஒரு ஜாப்ல இருக்காங்க. இல்லைன்னா வந்துட்டு இவங்களே வந்துட்டு அந்த நோயை தீர்க்கிற ஒரு டாக்டராகவும் இருக்கிறத வந்துட்டு நம்ம பார்க்க தான் செய்யும். ஸோ வெறும் ஆறில் இருக்கும் கேது மட்டும் டைரக்ட் டாக்டர் ஆக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. அதற்கு திரிகோணமான வீடுகள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா 10வது இடம் மற்றும் 2வது இடங்க. இந்த 10வது வீட்டுக்கு அதிபதியோ இல்லை 2வது வீட்டுக்கு அதிபதியோ மறுபடியும் கேதுவோட சம்மந்தப்பட்டிருக்கும் போது ஸோ இவங்க வந்து மெடிக்கல் துறைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. ஸோ இது ரெண்டாவது ரூல் வச்சுக்கோங்க. மூணாவது ரூல்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சப்போர்ட் பண்ணுற யூஸ்வலாக எல்லாம் நீங்கள் இருக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுது. ஆனால் இதை படிக்கணும்ல, இதை படிக்கிறதுக்கு உதவ கிரகம்னு வந்து பார்த்தீங்கன்னா அது புதன் பகவானாக தான் இருப்பார். இந்த புதன் பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து கேதுவோட கனெக்ட் ஆகும்போது வந்து இந்த துறையை வந்துட்டு எடுத்துட்டு அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஆகுறாங்க. ஸோ கேது வந்துட்டு யூஸ்வலாக எல்லாரும் பயப்படுற கிரகம். அந்த பயப்படுற கிரகத்தை வந்துட்டு அதில் வந்துட்டு ஒரு மேன்மை பொருந்திய தொழிலை வந்து கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கும் கேது. ஸோ இந்த ஆறில் இருக்கும் கேது மற்றும் 2 10வது வீட்டுக்கு அதிபதி கேதுவோட சாரத்தில் இருந்து மற்றும் புதன் பகவான் வந்துட்டு கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது இவங்க தலை சிறந்த ஒரு மருத்துவராக உருவாகிறத நம்ம பார்க்க தான் செய்யும். ஸோ இங்கே வந்துட்டு டீட்டெயிலாக சொல்லும் போது அதாவது நட்சத்திரம் எந்தெந்த வீட்டில் இருக்கும், ஒன்று மேஷ வீட்டில் வரும், இன்னொன்று சிம்ம வீட்டில் வரும், மற்றபடி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தனுசு வீட்டில் வருங்க. பிளானட் வந்துட்டு கேதுவோட சாரம் பெற்ற கிரகங்கள் இருந்துச்சுனாவே இவங்களுக்கும் வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் வரதா செய்யுது. ஸோ ஹாரோஸ்கோப்பை பார்க்கும்போது கன்ஃபார்மாக அவங்க வந்துட்டு ஒரு வெற்றியாளர்களாக பார்க்குறோம். அதுவும் மருத்துவத்துறையில் வந்துட்டு வெற்றி பெறதை நம்ம பார்க்க தான் செய்யணும் நேர்களே. இது ஒரு ஜென்ரல் காணொலி தான். கேதுவும் மருத்துவம் மாதிரி பார்த்துக்கலாம். யூஸ்வலாக கேது வந்துட்டு மருத்துவத்துறையில் வந்துட்டு என்ன பண்ணுவாருன்றதை எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு ஞானக்காரகன் இவர் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் சைடில் தான் கூட்டுட்டு போவாருன்ற வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு ஜென்ரலான ஒரு அடிப்படை புரிதலாக அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த கேது வந்து மருத்துவத்துறையில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மருத்துவரை வந்து உருவாக்குறதுக்கு வந்துட்டு கேதுவும் உதவி புரிகிறாருன்ற ஒரு சிறு காணொளி தான் இது. நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்து மற்ற துறைக்கான சில விஷய டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு அதில் யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்றதை நான் பார்க்கலாம். அதோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.